ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் நம்ம சேனல் அப்படின்னா, ரொம்ப பெருசாக கிடையாது, எப்பவும் போல் தான் ப்ரெட் ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ப்ரெட் ஆம்லேட்டு. ஸோ தெரியாதவங்க ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன் ப்ரெட் ஆம்லேட்டு. ஸோ பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு அது போக நம்ம வந்து ஸோ எல்லோர் லைஃப்லேயும் நடக்கும்ல, ஸோ பர்ஸ்னலாக, ஸோ அதுக்கான ஒரு பொதுவான விஷயம் தான் பேச போகிறேன். அதுக்காண்டி உன் லைஃப்பில் இப்படி நடந்துச்சாடா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். ஸோ பொதுவாக எல்லாருக்கும் நடக்கும். ஸோ எல்லோரும் அதை தாண்டி தான் வந்திருப்போம். ஸோ அதனால தான் அந்த விஷயந்தான். இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து யாராவது நமக்கு ரொம்ப நெருங்கிய க்ளோஸ் ஃப்ரெண்டு, நண்பர்கள் யாராவது ஒரு நம்ம லைஃப்பில் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து அதிகமாக நம்மளுடைய கஷ்டம் நஷ்டத்தை ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி அவங்களும் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு என்ன செய்ய முடியும், நம்ம ஒரு அறிவுரை, நான் ஒரு ஆறுதல் சொல்லுவோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் ஸோ நல்லபடியாக கேட்டுக்குவாங்க. ஸோ அதுவே வந்து ஃப்ரெண்டு நல்ல ஃப்ரெண்டாக இல்லை அப்படின்னாக்கா அது முரண்பாடாக வந்து முடியும். ஸோ நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, நான் உன்னை எதுவும் சொன்னேனா இல்லை அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அப்போ அதிலே தெரிஞ்சிடும். ஸோ நம்ம எவ்வளோ க்ளோஸாக இருக்கோம், எவ்வளோ க்ளோஸாக நம்ம வந்து நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்னு. ஸோ எல்லாம் நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து இப்படி போகக்கூடாது, இது தவறான வழி, இது இப்படி செய்யக்கூடாது, இது தப்பாக போயிடும், தப்பாக முடிஞ்சிடும், ஸோ இது ரைட்டு, இது தவறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்களும் நமக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க சொல்கிறதையும் நம்ம கேட்டுக்குவோம், கேட்போம். ஸோ சில விஷயம் வந்து நம்ம சொன்னாலும் அவங்க வந்து கேட்பாங்க. சில பேர் கேட்குறவங்களும் இருப்பாங்க, சில பேர் கேட்க மாட்டாங்க. ஸோ அதிலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து அவங்க நம்பிக்கையின் பேரில் நம்ம வந்து நம்ம வச்சுருக்க நம்பிக்கையின் பேரில் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதை வந்து கேட்குறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, ஸோ என் விஷயத்தில் நீ ஏன் தலையிடுற, ஸோ நான் உன் விஷயத்தில் தலையிடுறேனா, நீ ஏன் என்னை பற்றி பேசுகிற, எனக்கு நீ ஏன் புத்திமதி அறிவுரை சொல்கிற, நான் உனக்கு சொன்னேனா, நான் உன்னை சொன்னேனா, நீ ஏன் நீ இப்படி போ அப்படி போன்னு சொன்னேனா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனாக்க நான் என் விஷயத்தில் நான் வந்து நான் இப்படித்தான் போவேன், நான் இப்படித்தான் செய்வேன், இப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயே வந்து நமக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது உண்மையான பாசமா இல்லையா வேஷமா அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ இதனால் வந்துட்டு நமக்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கெலாம் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு பகையை உண்டாக்கிரும். ஸோ அதுலேயே வந்து நம்ம வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டு நம்ம சொன்னால் கேட்பான் வைப்பான், நாளைக்கு ஒரு பிரச்சனையாக வந்துடும் முடிஞ்சிடும் அப்புறம் அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்லுவோம், நல்லது சொல்லுவோம். ஸோ அது வந்து அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு அவங்க பண்ணுறது தான் கரெக்டு, அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்ற கதையில் தான் போகும். ஓகே மக்களே, நன்றி எல்லாருக்கும், பாய்.